الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பான பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு குர்ஆன் ஹதீஸை பற்றி பேசுவதற்காக கேட்பதற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. ஆமீன். சங்கையானவர்களே, நம்முடைய மார்க்கம் அழகான நல்ல குணங்களை போதிக்கிற மார்க்கம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய குணமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நிதானத்தை கடைபிடிப்பது. நிதானம் என்பது அல்லாஹ் வைத்திருக்கிற குணம். தன்னுடைய நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த குணம் நிதானம். தன்னுடைய நேசர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய குணம் நிதானம் என்கிற குணம். அவசரப்படாமல் எந்த ஒரு காரியத்திலும் அவசரம் என்கிற குணம் இருக்கிறதே, அது கடைசியில் ஆபத்தில் கொண்டுதான் போய் முடியும். அவசரம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்தஅஜீலு மினஷ் ஷைத்தான். அவசரப்படுத்துதல், அவசரப்படுதல் என்பது ஷைத்தானுடைய குணம். அந்த குணம் ஷைத்தான்புறத்திலிருந்து வரக்கூடிய குணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்மள்கிட்ட கூட சில பேருக்கு ஒரு காரியத்தை எடுக்கிறதா இருந்தால் உடனே நடக்கணும் என்று எதிர்பார்ப்பாங்க, சீக்கிரம் நடக்கணும். இந்த குணம் ஷைத்தான் நம்ம நம்முடைய கல்விலே போடக்கூடிய குணம். இப்போ நிதானம் என்பது நான் முதல்ல சொன்னது போல அது அல்லாஹ்வுடைய குணம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா எடுத்த எடுப்பிலேயே சாராயத்தை ஹராமாக்கவில்லை. அதே போன்று விபச்சாரத்தையும் எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் தாலா விபச்சாரத்தையும் ஹராமாக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக மக்களிடத்தில் நபியின் மூலமாக குர்ஆனுடைய வஹியை அனுப்பி நிதானத்தோடு தான் அல்லாஹ் சாராயத்தை ஹராமாக்கினான், விபச்சாரத்தை ஹராமாக்கினான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சாராய விஷயத்தில், மது விஷயத்தில் முதல்ல அல்லாஹ் இறக்குற ஆயத் யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசீர், நபியே உங்களிடத்தில் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். குல், நபியே நீங்கள் சொல்லுங்க, இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ், சாராயம் குடிப்பது மிகப்பெரிய கேடில் கொண்டு போய் நிப்பாட்டும், மிகப்பெரிய கேடு அது. கொஞ்சம் பிரயோஜனமும் இருக்குது சாராயம் குடிப்பதால் மக்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனம் இருந்தாலும் கூட பிரயோஜனம் என்பது ரொம்ப குறைவு. மது குடிப்பதால் உடலுக்கு ஆபத்து என்பது ரொம்ப அதிகம். இதைத்தான் அல்லாஹ் சொன்னான். சாராயம் குடிக்கிறதை பற்றி கேட்குறாங்க, நபியே நீங்கள் சொல்லுங்கள் சாராயம் ஹராம் அப்படின்னு எடுத்து எடுப்புலையே அல்லாஹ் என்ன செய்யலை, சாராயத்தை மதுவை ஹராமாக்கவில்லை. முதலாவது அல்லாஹ் மது விஷயத்தில் எடுத்த ஸ்டெப்பு அது ரொம்ப கேடு, ரொம்ப ஆபத்தானது, உங்கள் உடம்புக்கு அது கேடு என்பதை அல்லாஹ் தாலா விளங்க வைத்தான் மக்களுக்கு. அடுத்து அல்லாஹ் சொன்னான் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதை உள்ள நிலைமையில் தொழுகையின் பக்கம் வராதீர்கள். போதை இருக்கிற நிலைமையில் மது குடித்தால் போதை வரும். எனவே நீங்கள் மது குடிச்சிட்டு போதை உள்ள நிலைமையில தொழுகைக்கு வந்த சஹாபாக்களும் இருந்தாங்க. இப்போ அல்ல அந்த நேரத்தில் நீங்கள் மது மது உங்களுக்கு பூரணமாக ஹராமாக்கப்பட்டு விட்டது என்கிற சட்டத்தை அல்லாஹ் இறக்கலை. தொழுகைக்கு வரும்போது, பள்ளிவாசலுக்கு வரும்போது நீங்கள் மது குடிக்கக்கூடாது, வேற எங்கேனாலும் குடிச்சுக்காங்க. பள்ளிவாசலுக்கு வருகிற போது, அல்லாஹ்வுடைய வணக்கம் என்று வருகிற போது அந்த இடத்தில் நீங்கள் போதை உள்ள நிலைமையில் வர வேண்டாம். இது அல்லாஹ் எடுத்த ரெண்டாவது ஸ்டெப்பு. மூன்றாவதாகத்தான் அல்லாஹ் சொன்னான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். சாராயம் குடிப்பது, அசூதாட்டம் ஆடுவது, இதுவெல்லாம் ஷைத்தான்புரத்தில் இருக்கக்கூடிய அருவருப்பான காரியம். எனவே ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இந்த காரியத்தை விட்டும் நீங்கள் விலகி இருந்தால் நீங்கள் தான் நாளை மறுமையில் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சாராயத்தை மூன்றாவது முறைதான் மிக தெளிவாக டைரக்டாக ஹராமாக்கிறார். அல்லாஹ் நினைச்சிருந்தா எடுத்து எடுப்புலேயே ஹராம்னு ஒரு சட்டத்தை போட்டால் அல்லாஹ்வை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? ஆனால் ஒரு மக்களை திருத்துகிற வழி என்று வருகிற போது நிதானம் அவசியம். குடும்பத்தில் மனைவி ஒரு மாதிரி இருப்பாங்க, பெற்றோர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க, நம்முடைய பிள்ளைகள் ஒரு மாதிரி இருப்பாங்க, நம்முடைய உறவுக்காரர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி முடிவு எடுத்து விட்டால் உறவுகளை இழக்க வேண்டிய ஒரு ஆபத்து வந்துவிடும். அந்த இடத்தில் நிதானம் வேண்டும். மனைவியிடத்தில் நிதானம், பெற்றோர்களிடத்தில் நிதானம், பிள்ளைகளிடத்தில் நிதானம், சொந்த பந்தங்களிடத்தில் நிதானம், ஜமாத்திடத்தில் நிதானம், அடுத்த முஸ்லிம்களிடத்திலும் நிதானமாக. அவன் அவசரப்பட்டு பேசினாலும் கூட அவனை போன்று நாமும் வார்த்தைகளை வித்தியாசமாக பயன்படுத்தாமல் கண்ணியத்தோடு நிதானத்தோடு நாம் நடக்க வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது. ஐஷா தான் சொல்றாங்க, இப்படி நிதானமாகத்தான் அல்லாஹ் சாராயத்தை என்ன செஞ்சான்? ஹராமாக்கினான், படிப்படியாக ஹராமாக்கினான். அதே போன்றுதான் விபச்சாரம். எடுத்து எடுப்புலையே விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்லலை. என்ன மார்க்க சட்டம் சொல்லுச்சு விபச்சார விஷயத்துல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்க மனைவிமார்கள் அல்லாத பெண்களோடு நீங்கள் உறவு வைக்கிறீர்கள், அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமேன்னு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணாங்க. முதல்ல கொஞ்சம் அட்வைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், உங்கள் மனைவிமார்கள் அல்லாத மற்ற பெண்களோடு நீங்கள் உறவு வைப்பதாக இருந்தால் அது உங்கள் அடிமைகளோடு நீங்கள் உறவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்க அப்ப அடிமை காலம் தானே, அடிமைகள் எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் இருப்பாங்க. வசதி வாய்ப்பு இருப்பவங்களுக்கெல்லாம் நாலைந்து அடிமைகள்லாம் இருந்தாங்க. ஆண் அடிமைகளும் உண்டு, பெண் அடிமைகளும் உண்டு. பிலால் ரலியல்லாஹு அடிமையாக இருந்து பிறகு வந்தவங்க தான். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் உங்கள் பெண் உங்களுடைய மனைவி அல்லாத ஒரு பெண்ணிடத்தில் நீங்கள் உறவு வைப்பதாக இருந்தால் உங்கள் அடிமையிடத்தில் உறவு வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது ஸ்டெப்பாகத்தான் சொன்னாங்க, மனைவி இருக்கிற போது, மனைவி கூட இருக்கிற போது விபச்சாரத்தின் பக்கம் போவது அது ஹராம். அல்லாவே ஆயத்திறக்கிட்டா, லா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கவே நெருங்க வேண்டாம், ஒருபோதும் அது அதன் பக்கம் நீங்கள் போகிவிட வேண்டாம். ஆக ஒரு விபச்சாரமாக இருந்தாலோ அல்லது ஒரு மது குடிப்பதாக இருந்தாலோ இப்படி மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட எந்த விஷயத்தை எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ் எடுத்த எடுப்பிலே என்ன செய்யலை, ஹராமாக்கலை. நிதானத்தை கடைபிடித்து பொறுமையை கடைபிடித்து இப்பொழுதும் நம்முடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா அடியார்களுடைய விஷயத்தில் நிதானத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறான். இல்லைன்னா நம்ம செய்கிற அட்டுழியத்துக்கு இல்லையா, நாம் செய்கிற பாவத்திற்கு என்னைக்கோ உலகமே அழிஞ்சிருக்கணும். அவ்வளவு அட்டூழியங்கள் நிறைந்த உலகமாக இல்லையா, அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரிப்பதில் முதலாவதாக இன்றைக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். இரக்கமில்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்பாவி மக்களை, குழந்தைகளை பார்த்தோமா இல்லையா, பலஸ்தீனத்தில் அப்பாவி குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் அவர்கள் தலையில் குண்டை போட்டு சாகடிக்கக்கூடிய காட்டு முராண்டிகள் வாழக்கூடிய உலகமாக இன்னைக்கு உலகம். இப்போ அல்லாஹ் இந்த நேரத்தில் நிதானமாக இல்லை என்றால் எப்பொழுதோ அழித்திருப்பான், உலகமே இருந்திருக்காது, கியாமத்து என்றைக்கோ வந்திருக்கும். ஆக அல்லாஹ் ஒரு காலம் வைத்திருக்கிறான், அவனுக்கென்று ஒரு நிதானம் வைத்திருக்கிறான், அவனுக்கென்று ஒரு பொறுமை வைத்திருக்கிறான். அவனுடைய குணமாக இருக்கக்கூடிய அந்த நிதானம், அந்த பொறுமை என்கிற குணத்தை நமக்குள்ளே நாமும் கொண்டு வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு போனாங்க ஈமானை சொல்வதற்காக. தாயிஃபில் இருக்கிறது யாரு? எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய உறவுக்காரங்க தான், சொந்தக்காரங்க தான். போய் இஸ்லாத்தை சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும் என்ன செஞ்சாங்க, கல்லை கொண்டு அடித்தாங்க, கல்லை கொண்டு அடித்தாங்க. ரத்தம் வந்தது ரசூலுல்லாவுக்கு. மிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மேனியில் ரத்தம் வருவதை பார்த்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வேகமாக இறங்கி வந்து கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ் அனுமதி கொடுங்க, உங்க ரத்தம், உங்களுடைய உடம்பிலிருந்து ரத்தத்தை வெளியே வர வைத்த இந்த பாவிகளை ரெண்டு மலைகளுக்கு நடுவில் வச்சு நான் என்ன செய்யறேன், நசுக்கிறேன், அனுமதி கொடுங்கன்னாங்க. நீங்க அனுமதி கொடுத்தால் இப்படி ஒரு காரியத்தை செய்ய சொல்லி அல்லாஹ் என்னை அனுப்பினான். ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல பொறுமை இழக்கலை, நிதானத்தை இழக்கலை. நான் ஒரு நபி, அவங்களுக்கு சொந்தம், உறவுக்காரர்கள் என்று கூட பார்க்காமல் என்னை இப்படி சித்திரவதை செய்து விட்டார்களே, என்னை இப்படி அடித்து விட்டார்களே, என்னை இப்படி காயப்படுத்தி விட்டார்களே என்றெல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தாங்களா? கொடுக்கல. என்ன சொன்னாங்க? வேண்டாம், இவர்கள் செய்த இந்த பாவத்தை நான் மன்னிக்கிறேன்.
இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டாலும் கூட இவர்களுடைய குழந்தைகள், இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் இஸ்லாத்திற்குள்ளே வருவார்கள் என்கிற ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் இவர்களை நீங்கள் எந்த தண்டனையும் இவர்களுக்கு கொடுக்க வேண்டாம், வந்த மாதிரியே போயிடுங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அப்போ தன் உயிருக்கு ஆபத்து என்று வருகிற போதும் கூட, இரத்த வெள்ளத்தில் ரசூலுல்லாஹ் நிற்கிற அந்த நேரத்திலும் கூட மக்களின் மக்களுடைய விஷயத்தில் நிதானத்தை கடைபிடித்தார்கள். நிதானத்தை நம்ம நம்மளை பற்றியெல்லாம் தெரியும் ரசூலுல்லாவுக்கு. பின்னாடி ஒரு காலம் வரும், மக்கள் இருப்பார்கள், ஒழுங்கா அஞ்சு நேரம் தொழுகையே தொழ மாட்டான், நல்ல இந்த ஹலால் ஹராமை பின்பற்றுவதற்கு தயங்குவா, எல்லாம் தெரிஞ்சுதான் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு அட்வான்ஸாகவே அல்லாட்ட துவா செஞ்சிட்டாங்க. யா அல்லாஹ், என் சமூக மக்கள் ஏதாவது பாவம் செய்தால் அவர்களை நீ தண்டித்து விடாதே, முன் வாழ்ந்த சமூக மக்களை நீ அழித்தது போன்று, அவர்கள் பாவம் செய்ததால் அழித்தது போன்று என் சமூக மக்களை கியாமத் நாள் வர வருகிற வரைக்கும் நீ அவர்களை அழிக்கக்கூடாது, அவர்கள் மீது எந்த தண்டனையையும் இறக்கிவிடக்கூடாது என்கிற அந்த துவாவின் மூலமாகத்தான் இன்னைக்கு நாமெல்லாம் உயிரோடு இருக்கிறோம். நான் சொல்லப்போனால் உலகமே இருக்குது. ரசூலுல்லாஹ் எந்த அளவு நிதானத்தோடு தன்னுடைய உம்மத்து மக்களை பற்றி யோசித்திருந்தால் இந்த மாதிரி ஒரு துவா கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு பெற்றோர்களிடத்திலேயே பிள்ளைகளுக்கு நிதானம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசாகி போச்சுன்னா, ஒரு தொண்ணூறு நூறு வயசு தாண்டி போச்சுன்னா வயசானவங்கெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி தான் அடம்பிடிப்பாங்க, சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, ஒரு இடத்துல இருன்னா இருக்க மாட்டாங்க, இதை பா சாப்பிடு, இது உடம்புக்கு நல்லதுன்னா சாப்பிட மாட்டாங்க, அவங்க கேட்கறது தான் நம்ம கொடுக்கணும். ஒரு சின்ன பிள்ளை, சிறு குழந்தை மாதிரி, சிறு குழந்தை எப்படி அடம்பிடிச்சு வாங்குமோ அந்த மாதிரி அதை புரிந்து கொண்டு பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் நிதானத்தோடு நடக்க வேண்டும். பெற்றோர்கள் விஷயத்தில் நிதானம் இல்லை என்றால் நாளை கியாமத் நமக்கு பெரும் நஷ்டம். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய திருப்தி உனக்கு கிடைக்கணுமா, உன் தந்தையின் திருப்தியில் தான் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கிறது. உன் அத்தா உன்னைய திருப்தி படாம அல்லாஹ் உன்னைய திருப்தி பட மாட்டான். நீ எவ்வளோ பெரிய வணக்கசாலியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தான தர்மம் கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் கூட நோன்பு விடாம ஒவ்வொரு வருடமும் ரமலான்ல தக்குவாவோடு நோன்பு பிடிச்சாலும் சரி, அத்தாவுடைய திருப்தியை பெறவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்காது. அதே போன்று உன் தாயின் பாதத்திற்கீழ் சுவனம் இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அந்த தாயை எப்படி கவனிக்க வேண்டும், அந்த தந்தையை எப்படி நாம் பராமரித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக நான் சொல்ல வருவது பெற்றோர்கள் விஷயத்தில் நிதானம், பெற்றோர்கள் விஷயத்தில் நிதானம். அதே போன்று பிள்ளைகள் விஷயத்திலும் பெற்றோர்கள் நிதானமாக நடப்பது.
பிள்ளைகள் விஷயத்திலும் பெற்றோர்கள் நிதானத்தோடு அவன் ஏதாவது தவறு செய்தால் சாபமிடாதீர்கள் என்கிறார்கள் என்கிறது நம்முடைய மார்க்கம். இன்னைக்கு எடுத்து எடுப்புலையே பெற்றோ பெற்றவங்க பிள்ளைங்க சேட்டை பண்ணால் என் மூதேவி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறது, என் சனியனை இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறது, என் சைத்தான் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறது. பெற்றவர்களுடைய பெற்றோர்களுடைய வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் வந்தால் அந்த பெற்றோர் குழந்தைகளுடைய எதிர்காலம் மாறி போய்விடும். நீ சனியனேன்னு திட்டினா அது சனியனாவே போயிடும், சனியம் பிடிச்ச வாழ்க்கையாவே மாறிடும். ஏன்னா எந்த நேரத்தில் துஆக்கள் கபூலாகும் தெரியாது. மகரிபு வாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு அம்மா தன் பிள்ளைய பார்த்து சனியன் ஒரு இடத்துல உட்காரு அப்படின்னா அங்கே மலக்குகள் இருப்பாங்க இல்லையா, ஆமீன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, என்ன ஆகும் பிள்ளையுடைய வாழ்க்கை? பெண் பிள்ளை கொஞ்சம் வீட்டில் சேட்டை பண்ணும், நீ எல்லாம் போகிற இடத்துல எங்கே உருப்பட போறேன்னு கேட்கறது, நீ எல்லாம் போகிற இடத்துல கஷ்டப்பட போகிற பாரு, அம்மா பேச்சை கேட்க மாட்டேக்க, அத்தா பேச்சை கேட்க மாட்டேக்க, நீ எங்கேருந்து போய் மாமனார் மாமியாரை கவனிக்க போகிற, உருப்படவே மாட்டேன்னு சொல்லி திட்டுறது. அது கடைசியில் அப்படியே ஆயிடும். அப்போ பெற்றோர்கள் குழந்தைகள் விஷயத்தில் வார்த்தைகளை விடுகிற போது, கண்டிக்கிற போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் அடுத்த நபருடைய விஷயத்தில், உறவுக்காரருடைய விஷயத்தில், அல்லாஹ்வுடைய விஷயத்தில், அல்லாஹ்வுடைய ரசூல் விஷயத்தில், மார்க்க விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடித்து சத்தியத்தை சொல்வதாக இருந்தாலும் நிதானத்தோடு சொல்லுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆள் தொழாமல் இருக்கிறாரு, அவரை தொழுகைக்கு அழைக்கணும். நீ தொழாமல் இருந்தால் நரகத்துக்கு போயிடுவ, நீ எல்லாம் என்ன மனுஷன், உனக்கு அல்லாஹ் அதை தரலையா இதை தரலையா, இப்படி சொல்றதே கூடாது. இப்படி சொல்றது கூடாது. தொழுதா என்ன கிடைக்கும் என்பதை சொல்லணும். நீ தொழுவதால் தொழாமல் இருக்கப்பா, தொழுதால் உனக்கு என்ன கிடைக்கும்? உன் வாழ்க்கையில் ரிசுக் அதிகமாகும், நோய் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். நீ நினைச்சதெல்லாம் அல்லாஹ் உன் வாழ்க்கையில் தருவான். நீ என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் கபரில் நீ நிம்மதியாக தூங்கலாம். உன் கியாமத் வெற்றி குறித்தான கியாமத்தாக உனக்கு அமையும். இப்படி நளினமாக பேசி தொழுகைக்கு அழையுங்கள். எடுத்து எடுப்பிலேயே தண்டனையை பற்றி சொல்லாமல், நரகத்தை பற்றி சொல்லாமல், நீங்கள் நல்ல சந்தோஷமான ஒரு காரியத்தை பற்றி அவனிடத்தில் பேசி தொழாத நபர்களை தொழுகைக்கு இப்படித்தான் அழைக்கணும். இப்போ ஒரு நன்மையை ஏவுகிற விஷயத்திலும் தீமையை தடுக்கிற விஷயத்திலும் கூட நிதானம் அவசியம். நிதானம் ரொம்ப அவசியம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு பேர் வெளியூர்லேருந்து வந்தவங்க பள்ளிவாசலில் உட்காந்துக்கிட்டு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு கோவப்பட்டாங்க. வந்து பார்த்தாங்க, வெளியூர்காரங்க மாதிரி தெரியுது. நீங்கள் யாருன்னு கேட்டாங்க. ஆ, நாங்கள் பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், பக்கத்துலேருந்து வந்திருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ மட்டும் நீங்கள் மட்டும் இந்த ஊர்க்காரங்களா இருந்தா சாட்டை எடுத்து வெளுத்திருப்பேன்னாங்க. சாட்டை எடுத்து அடித்து உங்களை பள்ளிவாசலை விட்டும் விரட்டி அடித்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த ரெண்டு பேரும் செஞ்சுட்டாங்க, பள்ளிவாசலில் உட்காந்து பேசுறதை தவிர்த்துட்டு கொஞ்சம் பள்ளிவாசலை விட்டு வெளியே போயிட்டாங்க. இது ஒரு சம்பவம், சுருக்கமாக சொல்கிறேன். எதுக்காக இந்த சம்பவத்தை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வெளியூர்லேருந்து வந்தாங்க இல்லையா, வந்து பள்ளிவாசலில் உட்காந்து பேசினாங்க இல்லையா, ஏன் பேசினாங்க? ஏனென்றால் மார்க்க தெளிவு இல்லாததால், பள்ளிவாசல் குறித்து உண்டான கண்ணியம் புரியாததால், பள்ளிவாசல் குறித்து உண்டான ஹதீஸுகளை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ளாததால். ஏன் அவங்க அறிந்து கொள்ளல? மார்க்க விஷயத்தில் நிதானம் இல்லாததால். எடுத்த எடுப்புலையே அல்லாஹ் மார்க்கத்தினுடைய அறிவை தந்துட மாட்டான். உலக அறிவு கிடைச்சிரும், மார்க்க அறிவு என்பது ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ரொம்ப பொறு பத்து வருடம் ஓதி முடிச்சு வந்த ஆலிம் சாட்டை கூட சில சட்டங்கள் கேட்டால் எங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. அப்படி சில விஷயங்களும் இருக்குது. நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு மூத்த ஆலிம்கள்கிட்ட ஃபோன் போட்டு கேட்க வேண்டியது இருக்குது. அது ஒன்றும் தவறு இல்லை, தெரியாத விஷயத்தை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கறது மார்க்கம். எதுக்கு சொல்கிறேன்னா, பத்து வருஷம் ஓதிட்டு வந்தவங்கள்ட்ட கூட முழுமையான மார்க்கறிவு இருக்குதா? இல்லை. இப்போ ஓதாத பொதுமக்களிடத்தில் அப்போ அந்த அளவு மார்க்கத்தில் நாம் நிதானமாக இருக்கணும். அவங்க மார்க்கத்தில் நிதானமாக இருந்து மார்க்க அறிவை பெற்றிருந்தால் பள்ளிவாசலில் உட்கார்ந்து பேசுவாங்களா? பள்ளிவாசலில் அனாச்சாரமான வார்த்தைகளை பேசுவதும், பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு சவுண்டை உயர்த்துவதும் பயான் அல்லாமல் உலக காரியங்களுக்காக, குடும்ப காரியங்களுக்காக பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு சவுண்டை உயர்த்துவது அந்த ஊருக்கே முசீபத். பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய இல்லம். யாராவது ஒரு ஆள் நம்ம வீட்டில் நடு வீட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்மளை அதிகாரம் பண்ணால் நம்ம சம்மதிப்போமா? சவுண்டு போட்டு பேசினா நம்ம சம்மதிப்போமா? அப்போ பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய இல்லம், அல்லாஹ்வுடைய வீடு. பிரச்சனையை பேசக்கூடாது என்பதல்ல, பேசலாம், நிதானத்தோடு பேசுவது, வார்த்தைகளை வித்தியாசமாக விடாமல் கட்டுப்படுத்தி கொண்டு பேசுவது, குரலை உயர்த்தாமல் பள்ளிவாசலுடைய கண்ணியம் கெடாத அளவுக்கு நிதானத்தோடு பேசுவது, இந்த அழகான குணங்களை நமக்குள்ளே நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது போன்று நிறைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அற்புதமான குணங்கள் நம்முடைய இஸ்லாத்தில் உண்டு. தேடி கண்டுபிடித்து படித்து அறிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அவனுக்கு பிடித்தமான நல்ல குணங்களை உடையவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் நிதானத்தோடு நாம் உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.
ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.